வாங்காத இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் கடனை செலுத்துமாறு கூலி தொழிலாளி ஒருவரின் குடும்பத்திற்கு வங்கி நோட்டீஸ் அனுப்பிய சம்பவம் சிவகாசியில் அரங்கேறியுள்ளது. சிவகாமி அல்லல்பட்டியைச் சேர்ந்தவர் செல்வம். கூலி தொழிலாளியான இவர் கட்டட வேலை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் வறுமையின் பிடியில் சிக்கி குடும்பம் நடத்தி வந்த செல்வம் தனக்கு வந்த தனியார் வங்கியின் நோட்டீஸை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். நோட்டீஸில் போலியான நகைகளை நான்கு முறை அடமானம் வைத்து இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் வரை செல்வம் கடன் பெற்றிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் அன்றாட வேலைக்கு செல்லும் தங்களிடம் ஏது நகை என்று கூறி வங்கிக்கு வந்த செல்வம் அதிகாரியை முற்றுகையிட்டு இதுகுறித்து விளக்கம் கேட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது.
இல்லை, இது எப்படிங்க எனக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ உங்கள் லாயர் வந்து என்ன செஞ்சுதான் கேட்டேன்னு அங்கேருந்து போட்டு நீ இவ்வளவு அக்கௌண்ட்லாம் இப்போ வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசி ப்ரேயர் பாயிண்ட் வரும்போது இதெல்லாம் போலி நகை, நீங்கள் வந்து இந்த போலி நகைக்கு உண்டான வந்து முதல் நடவடிக்கையாக இருக்கக்கூடிய அந்த இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா பணத்தை பேங்க்கில் கட்டிட்டீங்கன்னா உங்கள் மீது வந்து எந்த மாதிரி நீதிமன்ற நடவடிக்கை இல்லை, இல்லை அப்படின்னா நீதிமன்ற நடவடிக்கைன்னு போட்டிருக்கிறீங்க. வைக்கவே இல்லையே. அது நல்லா பாருங்கள்.
இவருடைய ஆதார்லாம் இருக்கா சார்? செக் பண்ணீங்களா? ஆதார்லாம் இருக்கா? இவர் கையெழுத்து போட்டிருக்காரா? இங்கே வந்து கையெழுத்து போட்டிருக்காரா? இங்கே வந்து இங்கே வந்து கையெழுத்து போட்டிருக்காரா? அது என்கொயரி இருக்குங்க. ஆ.
இல்லை சார், நான் என்ன என்ன கேட்குறேன்னா எனக்கு தெரியும், அதாவது விவரம் தெரியாத ஆள் தான். இப்போ அந்த பையன் வந்து திரும்ப இப்போ அவன் ஊர்லேருந்து வர சொல்லி உங்கள்கிட்ட நேராக பேசி கொண்டு தான் வந்திருக்கு.
மூணு லட்சம் நாங்கள் வாங்கினோம்னு எங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்கு.
எதுக்கு நோட்டீஸ் வந்தது?
அது எதுக்கு வந்துச்சுன்னு எங்களுக்கு வக்கீல் அனுப்பிச்சு விட்டுருக்காரு நோட்டீஸு. ஆனால் என் மகன் வா- வாங்கினான்னு தான் சொல்லி நோட்டீஸ் வந்திருக்கு. மூணு நாலு அஞ்சு நோட்டீஸ் வந்திருக்கு. நாங்கள் அதை பதறி போய் தான் இங்கே பேங்க் வந்திருக்கோம்.
அதாவது போலியான நகை.
போலியான நகையை நாங்கள் வச்சிருக்கோம்னு அவங்க எங்கிட்ட வ- மிர- மிரட்டுறாங்கன்னு நான் சொல்கிறேன். எங்கிட்ட நகையும் கிடையாது, மூக்குலையும் இல்லை, காத்துலையும் இல்லை. எந்த நகைக்கு போக நாங்கள்? எந்த இதுவுமே எங்களுக்கு கிடையாது. நாங்கள் அன்னன்னைக்கு உழைச்சாதான் கஞ்சி. நான் இன்னைக்கு வேலைக்கு போனா தான் நாளைக்கு நாங்கள் கஞ்சி ஏற்ற முடியும் நைட்டு, இல்லைன்னா இல்லை. அப்படி இருக்கல நாங்கள் இருபத்தஞ்சி நாளைக்கு எங்கே போக? என் பிள்ளைக்கு அவனுக்கு பிச்சு பிச்சு வரும். பிச்சு வந்தால் நிதானம் தெரியாது, ஒரு வாரத்துக்கு நிதானம் தெரியாது. இந்த நேரம் நம்ம கூப்பிட்டா அவனுக்கு என்ன சார் தெரியும்?
இந்த விவகாரம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட தம்பதியினர் போலீசில் புகார் அளித்த நிலையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனிடையே இதே வங்கியில் ஏற்கனவே ஐம்பத்தாறு வாடிக்கையாளர்களின் பெயர்களில் போலியான நகைகளை வைத்து ஏழு கோடியே ஐம்பத்தாறு லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்ட வழக்கு ஒன்று காவல் நிலையத்தில் நிலுவையில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.